எல்லா மனிதருக்குமே mun jenmam இருக்கு.
ம்.
அதாவது போன ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணிட்டு வந்தோமோ அதான் மந்திரி சிஎம் அப்படின்னு இருக்காங்க இல்லையா, அந்த அவங்க செஞ்ச புண்ணியத்துக்கு தகுந்தபடி அந்த பதவியில போய். அப்ப சிவனையும் முருகனையும் நீங்க வழிபாடு பண்ணும்போது அரசியல நீங்க ஜெயிக்க முடியும்.
SRI VARAHI TV நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் ஜோதிடம் சம்பந்தமா நம்ம பலரையும் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னா ஜோதிட செம்மல் திரு சூரத் பாலா அவர்களை தான் நம்ம பார்க்க போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அதாவது இந்த ஜோதிடத்துல நீங்க எத்தனை வருஷமா சார் இருக்கீங்க?
இந்த நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த வராகி யூடியூப் சேனலுக்கு என்னோட அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எந்த ஒரு விஷயம் ஆரம்பித்தாலும் இறை வழிபாட்டோட ஆரம்பிக்கணும். அதுபடி ஆரம்பிச்சிடலாம். ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணு ரிஷிவர்ணம் சர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்னோபசாந்தகே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனித்யச்ச ராகவே கேதவே நமஹ. அஸ்மத் குருப்யோ நமஹ. வாகீஸ்வரி வாக்தேவதோப்பியோ நமஹ. சொல்லுங்க சார்.
ஜோதிடம் அப்படின்ற ஒரு துறையில நீங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க?
இந்த ஜோதிடத்துறையை பொறுத்த வரைக்கும் இறை இறைவனோட ஆசீர்வாதத்தில் ஒரு பன்னெண்டு வருஷமா இருந்துட்டு இருக்கோம் சார்.
ம்.
நம்ம பதினேழு வயசுலேருந்து ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
பதினேழு வயசுலேருந்து இருபது வயசு வரைக்கும் நான் வந்து ஜோதிடத்தை வந்து படித்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் இருபது வயசுலேருந்து இப்போ கடந்த பன்னெண்டு வருஷமாக நான் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன்.
Okay sir. So இந்த mun jenmam அப்படின்ற ஒன்று இருக்குதா? ஸோ அது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க?
ஆ நல்ல கேள்வி சார். அதாவது mun jenmam அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா மனிதருக்குமே mun jenmam இருக்குது.
ம்.
அதாவது போன ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணிட்டு வந்தோமோ அதான் இந்த ஜென்மத்தில் பிரதிபலிக்குது அப்படிங்கிறதான் ஜோதிடத்தோட அடிப்படை.
ம். ம்.
அதே மாதிரி இந்த ஜென்மத்தில் பிறந்த எல்லாருக்குமே அடுத்த ஜென்மங்கிறது ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம். ஓகே.
அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டு பன்னெண்டு ராசி கட்டம் இருக்குல்ல, இந்த பன்னெண்டு ராசி கட்டத்தில் இந்த ஐந்தாம் இடம் தான் வந்து பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லுது.
ஆமாம்.
அந்த ஐந்தாம் இடம் தான் போன பிறவில நீங்கள் என்ன அப்படிங்கிறது சொல்லக்கூடிய ஒரு விஷயம். போன ஜென்மத்தில் என்ன நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்களோ அதை பொறுத்து தான் ஐந்தாம் இடம் நல்லா பலமாக இருக்கும்.
ம்.
இப்போ ஜாதக கட்டம் எழுத ஆரம்பிக்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கிதே ஜென்ம பத்திரிகான்னு சொல்லி அந்த மந்திரம் ஆரம்பிக்கும்.
ஆமாம்.
அதுக்கு என்ன அர்த்தம்னா, பதவி பூர்வ புண்ணியானாம், நீ போன பிறவில என்ன புண்ணியம் செஞ்சுட்டு வந்தியோ அதுக்கு தகுந்தபடி நீ நீ பதவியில நீ உட்காருவ அப்படின்னு சொல்லி அர்த்தம்.
ம். ம்.
அப்போ நீங்கள் போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணிட்டு வந்தால் தான் இந்த பிறவில பதவி கிடைக்கும். இப்போ சில பேர் எம்எல்ஏவாக இருக்காங்க, எம்பியா இருக்காங்க, மந்திரி சிஎம் அப்படின்னு இருக்காங்க இல்லையா, அந்த அவங்க செஞ்ச புண்ணியத்துக்கு தகுந்தபடி அந்த பதவியில போய் அமருவாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம்.
ம்.
அப்போ போன பிறவில நம்ம புண்ணியம் செஞ்சிருந்தாதான் இந்த பிறவில கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது.
ம்.
அதே மாதிரி இந்த ஜென்மத்தில் நீங்க என்ன புண்ணியம் செஞ்சீங்களோ அது அப்படியே கே அப்படியே அடுத்த பிறவில உங்களுக்கு கிடைக்கும்.
ஓ. ம். ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ஸோ இப்போ நான் நீங்கள் சொன்னதை வச்சு தான் நானும் கேட்கலான்னு இருந்தேன்.
போன ஜென்மத்தில் அந்த புண்ணியம் பண்ணதா அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஸோ இந்த அரசியலா அரசியல்வாதி ஆகுறதுக்கான யோகம் யாருக்கு இருக்கும், எந்த ஜாதகத்துக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க?
நல்ல கேள்வி சார். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இரண்டு கிரகங்கள் வந்து அரசியலுக்கு வரும் சார்.
ம். ம்.
செவ்வாயும் சூரியனும்.
ம்.
செவ்வாயும் சூரியன் யாருக்கு வந்து ஜாதகத்துல ரொம்ப பலமா இருக்கோ அவங்க எல்லாருமே அரசியல்வாதி ஆகக்கூடிய தகுதியுடையவங்க. அது மட்டும் இல்லாம பத்தாம் இடத்தோட இந்த செவ்வாயும் சூரியனும் வந்து சம்மந்தப்பட்டிருக்கணும்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் செவ்வாய் வந்து முருகனுக்கு அதி செவ்வாய்க்கு அதிபதி வந்து முருகன், சூரியனுக்கு அதிபதி வந்து சிவன்.
ம்.
அப்போ சிவனையும் முருகனையும் நீங்கள் வழிபாடு பண்ணும்போது அரசியலை நீங்கள் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வெறுமனே நீங்கள் வந்து இறை வழிபாடு மட்டும் பண்ணாமல் மற்ற மக்களுக்கும் உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து முருகனுக்கான இது வந்து செவ்வாயின்னு சொல்கிறேன்னா அப்போ செவ்வாய்க்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பிளட் டொனேஷன் கேம்ப், ஓகேவா?
ம். ம்.
அது நடத்தினா உங்களுக்கு வந்து அரசியலில் நல்ல செல்வாக்கு, வசதி வாய்ப்பு எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி ரத்த தானத்துக்கு தேவையான உதவிகளை நீங்கள் செய்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சிவப்பு நிற பொருட்களை தானமாக கொடுக்கலாம்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் கே பீட்ரூட்டு, கேரட்டு, அப்புறம் வந்து ஆப்பிள், இந்த மாதிரி பழங்கள், இதெல்லாம் சிவப்பு கலரான பொருள் தானே, அதெல்லாம் நீங்கள் வந்து தானமாக கொடுக்கும்போது செவ்வாயோட அருள் கிடைக்கும்.
ம். ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா புகழ் செல்வாக்கு தரக்கூடிய கிரகம். அப்போ கோதுமையால் செய்யப்பட்ட உணவுகளை நீங்கள் தானமாக கொடுக்கும்போது சூரியனோட அருள் கிடைக்கும்.
ம்.
அதுக்கு தான் நான் ஒருத்தருக்கு சொன்னேன், நீங்கள் வந்து சப்பாத்தியால் செய்யப்பட்ட உணவுகளை நீங்கள் வந்து தானமாக கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் நம்ம சொன்னதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு சப்பாத்தியால் செய்யப்பட்ட உணவுகளை வந்து கோதுமையால் செய்யப்பட்ட சப்பாத்தி உணவுகளை கொடுக்கும்போது அவருக்கு அந்த சூரியனோட அருள் கிடைச்சி ஒரு அரசியலில் நல்ல ஒரு நிலைமைக்கு அவர் இப்போ இருக்கார்.
ம். ம்.
அந்த மாதிரி அரசியல்வாதிகள் ஜெயிக்கணும்னா சூரியனையும் செவ்வாயையும் பலப்படுத்தினா போதுமானது. யாரோட ஜாதகத்துல பத்தாம் இடத்தோட செவ்வாயும் சூரியனும் சம்மந்தப்பட்டிருக்கோ அவங்க எல்லாருமே கண்டிப்பா அரசியலுக்கு போயே தீருவாங்க. அவங்களே வேணாம்னு நினைச்சுன்னா அது விடாது.
Okay sir. So இப்போது சொல்லிகிட்டு இருக்கும்போது கூட பரிகாரங்கள் அப்படின்ற மாதிரி ஒன்று சொன்னீங்க.
ஆமாம்.
ஸோ இந்தந்த பரிகாரங்கள் செஞ்சால் இந்த இந்த இதெல்லாம் குணமாகும் அப்படின்னா என்னென்ன சொல்லுவீங்க சார்?
இல்லை
நார்மலாக பரிகாரங்கள் அப்படின்னா என்ன சார் நீங்கள் சொல்கிறது?
ப பரிகாரம் அப்படின்னா என்னன்னு முதல்ல சொல்லிடுறேன்.
ம்.
பரிகாரம் அப்படிங்கிறது இந்த பாதையில் நீங்க போயிட்டு இருக்கீங்க, முள்ளும் கல்லும் இருக்கு, அப்போ செப்பல் போட்டுட்டு போங்க.
ம். ம். ம்.
அதே மழை பெய்யுது குடை எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்றதுக்கு பேர் தான் பரிகாரம்.
ம்.
ஓகேங்களா? அதனால இந்த பரிகாரம் செஞ்சா அந்த வாழ்க்கையை அப்படியே தலைகீழ மாத்திடலாம் அப்படின்னு யாராவது சொன்னா அதை நீங்க வந்து நம்பாதீங்க.
ம்.
பரிகாரங்கிறது இருக்கிற விஷயத்தை அதிகப்படுத்துறதுக்காக உள்ளதுதான். இப்போ உங்களுக்கு அரசியல் யோகம் இருந்தாதான் இந்த இந்த பரிகாரம் பண்ணால் அது பலிக்கும்.
ம்.
இந்த யோகம் இல்லாம நீங்க வந்து முயற்சி பண்ணக்கூடாதுங்கிறத நான் சொல்ல வரேன்.
ம்.
உங்களுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ, விதி வழியே மதி செல்லும் மறுக்க முடியாதவை, விதியை மதித்து மதிப்படி நடந்தாலும் விதியை வெல்லலாம்னு சொல்லி பெரியவங்க சொல்றாங்க.
ம்.
அதுபடி உங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அதை நீங்க சிறப்பாக பண்ணால் நீங்க ஜெயிச்சிடலாம்.
ஓகே.
இப்ப நீங்க வந்து மீடியால ஜெயிக்கணும்னு வச்சுங்களேன், எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன், நீங்க மீடியால ஜெயிக்கணும்னா சுக்கிரனோட அருள் வேணும்.
ம். ம்.
அப்ப சுக்கிரன் யாரு? சுக்கிரன் வந்து வெள்ளை கலர். அப்ப வெள்ளை நிற ஆடையை அதிகமாக நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா மீடியால பெரிய ஆளா வந்துருவீங்க.
ம். ம்.
ஓகேவா? அதனால நீங்க எப்பெல்லாம் மீடியால ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்களாம் வெள்ளை கலர் ட்ரெஸ் அதிகம் யூஸ் பண்ணுங்க.
ம்.
அதே மாதிரி ராகு ராகு பகவான் வந்து மீடியகான கிரகம். அப்போ ராகுவோட நிறம் என்ன? நீல கலர். அப்போ கருநீலம், கருநீல ட்ரெஸ்ஸு அதிகமாக யூஸ் பண்ணால் ராகுவோட ஆதிக்கம். அவங்களாம் கேமராமேன்லாம் ஜெயிக்கணும், எடிட்டர்லாம் பெரிய ஆளாக வரணும்னா நீல கலர் ட்ரெஸ்ஸை, கருநீல கலர் ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணால் ஜெயிச்சிருவாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டெக்னிக் இருக்குது.
ம்.
அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது ஜோதிடத்தில் மிகப்பெரிய வெற்றி நீங்கள் பார்க்க முடியும்.
ஓகே ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இந்த ஏழு பிறவிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கல்ல, ஸோ அந்த ஏழு பிறவிகள் இருக்குது அப்படின்றது உண்மையா சார்?
ஆமாம். இல்லை சார், என்னோட ஆராய்ச்சிப்படி மொத்தம் அறுபதாயிரம் பிறவிகள் இருக்கு.
ஓகே.
ஏழு மட்டும் இல்லை.
ம்.
அதை தான் அதை அதை தான் வந்து பெரியவங்க சொல்கிறாங்க, புனரபி ஜனனம் புனரபி மரணம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ பிறந்து பிறந்து இறந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
இல்லைன்னு தப்பிக்கிறதுக்கு என்ன வழின்னா, நம்ம எதுக்காக வந்தோமோ அதை வந்து அதை வந்து நிறைவு செய்கிற வரைக்கும் மறுபடியும் பிறந்துக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறது தான் கான்செப்ட்.
ம். ஓகே.
அப்போ நம்ம எதுக்காக வந்தோமோ அதை முழுசாக செஞ்சுட்டு போயிட்டோம்னா அடுத்த தடவை பிறவி கிடையாது.
ம். ஓகே.
இப்போ ஒருத்தன் பிறக்கிறான், அவன் வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு அவனுக்கு இருக்கு வச்சுங்க. அவன் அந்த ஆயிரம் பேருக்கு சாப்பாடு கொடுக்குற வரைக்கும் மறுபடியும் மறுபடியும் அவன் பிறந்துக்கிட்டே தான் இருப்பான்.
ம்.
அதனால தான் சொல்லுவாங்க அன்னதான சத்திரம் வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அன்னதான சத்திரம் கட்டுறதை விடவும் ஆயிரம் குழந்தைங்களுக்கு ச கல்வி சொல்லி தர்றது புண்ணியம் சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி புண்ணிய காரியங்கள் நிறைய செய்யணும்.
ம்.
அப்போ நீங்கள் வந்து ஒன்று ஸ்கூலு ஃப்ரீயாக கட்டலாம். அதே மாதிரி படி ஸ்கூல் தான் கட்டணும், முழுக்க முழுக்க இடம் வாங்கி ஸ்கூல் கட்டணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரு படிப்புக்கு உதவி பண்ணக்கூடிய ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வாங்கி கொடுத்தா கூட அதுவும் கல்வி உதவி தான்.
கண்டிப்பா.
ஓகே, உங்களால் முடிஞ்சது ஒரு பத்து ரூபா இருக்கா ஒரு பேனா பென்சில் வாங்கி தரலாம். ஒரு நூறுரூவா இருக்கா ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வாங்கி தரலாம்.
ம்.
இல்லை நோட்டு புஸ்தகம் வாங்கி தரலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் பண்ணால் கூட கடவுள் சந்தோஷம் தான் படுவார்.
ம்.
நீ வந்து எனக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தா சந்தோஷப்படுவேன் அப்படின்னு எந்த கடவுளும் சொல்ற போகிறது கிடையாது. அதே மாதிரி மனிதர்களுக்கு செய்யும் போது எந்த அளவுக்கு அன்பாக செய்கிறோம் அப்படிங்கிறத விஷயம். அதை தான் வந்து திருமூலர் வந்து மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டார்.
ம்.
கடவுளுக்கு நீங்கள் நிறைய செய்யணுங்கிறது அவசியம் இல்லை, மனிதனுக்கு செஞ்சாலே கடவுளுக்கு போய் சேர்ந்துரும்.
ம். ம்.
அப்போ கடவுளுக்கு செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா மனிதனுக்கு செய்யுங்க, அது கடவுளுக்கு போய் சேர்ந்துரும் சார்.
ம். Okay sir. இப்போ மீடியாவில் இருக்க எனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு கலர் போட்டால் இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்
ஸோ இந்த ஜென்மத்தில் வந்துட்டு நான் வந்து மீடியாவில் இருக்கேன்.
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி ஜென்மத்தில் வந்துட்டு நான் என்னவா இருந்திருப்பேன்? அதாவது எக்ஸாம்பிளுக்கு என்னோட ராசியை வச்சு சொன்னால் சொல்ல முடியுமா? அந்த மாதிரி உள்ளதை வச்சு.
இல்லை, உங்கள் கட்டத்தை பார்த்து தான் சொல்ல முடியும்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் என்ன ராசி, நட்சத்திரம், லக்னம் இதை மட்டும் வச்சுட்டு சொல்ல முடியாது.
ம்.
மொத்தம் ஒன்பது கிரகங்கள், இருபத்தேழு நட்சத்திரம், நூற்றி எட்டு பாதம் இருக்குது.
ம்.
எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்த்து சொல்கிறதுக்கு மினிமம் நமக்கு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷமாக டைம் வேணும்.
ம்.
அப்போ தான் பார்த்து சொல்ல முடியும்.
ஓகே. இந்த தசா ஓகே.
கண்டிப்பாக சொல்ல முடியும். ம்
இந்த கர்ம வினை அப்படின்றத எப்படி தீர்க்க முடியும்?
சரி சார். இந்த கர்ம வினை ரொம்ப வந்து ஒரு ஈஸியான ஒரு விஷயம்தான்.
ம்.
கர்மனா என்ன அப்படின்னு எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
ம்.
கர்மா என்பது செயல்.
ம்.
ஒருத்தன் ஒரு செயல் செய்யறான்னா அதுக்கு பேர் கர்மாவும் மாறுது.
ம்.
இப்போ நீங்கள் போய் ஒரு வேலை செய்கிறீங்க, அது அது பேர் கர்மா.
ம்.
அதே மாதிரி ஒருத்தர் போய் ஒருத்தருக்கு நல்ல நல்ல விஷயம் செய்கிறீங்க, அப்போ நல்ல கர்மா.
ம்.
இன்னொருத்தர் போய் கெடுதல் பண்ணுறீங்க, அப்போ அது கெ கெட்ட கர்மா. அப்போ நல்ல கர்மா அதிகமாக இருந்தால் ஒருத்தருக்கு நல்லது அதிகமாக நடக்கும், கெட்ட கர்மா அதிகமாக நடந்தால் கெட்டது அதிகமாக நடக்கும்.
ம்.
இதுதான் சார் கான்செப்ட். அப்போ கர்ம வினையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு நல்ல வினையை அதிகமாக செய்யணும், கெட்ட வினையை செய்யவே கூடாது.
ம். ம். ம்.
அதனால தான் சொல்கிறாங்க, நீ நல்லது கெட்டது சரி நீ நல்லது பண்ணாட்டியும் பரவாயில்ல, கெட்டது பண்றதை கைவிட்டுடு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப கெட்டது பண்ணாம இருந்தாலே போதும், கர்ம வினையிலேருந்து நீங்க தப்பிச்சிடலாம். அதை தான் வந்து பகவத்கீதையில கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு, மூணாவது அத்தியா அத்தியாயத்துல சொல்லியிருக்காரு, கர்ம யோகங்கிற அத்தியாயத்துல சொல்லியிருக்காரு.
ம்.
ஆஹ் என்ன கான்செப்ட் அப்படின்னாக்க, உன் கடமையை செய், பலனை எதிர்பாராது.
ம்.
ஓகேவா?
ஓகே.
கடமை செய் பலனை எதிர்பாராதுங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு அப்பா அம்மா வந்து குழந்தைய பார்த்துக்க வேண்டியது அப்பா அம்மாவோட கடமை.
ஆமாம்.
அதே மாதிரி ஒரு பையனுக்கு அப்பா அம்மாவுக்கு நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியது ஒரு பையனோட கடமை.
ம்.
ஒரு கணவனோட கடமை மனைவியை நல்லபடியாக பார்த்துக்கிறது, மனைவியோட கடமை குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கிறது.
ம். ம்.
அதே மாதிரி இந்த ஒட்டுமொத்த குடும்பத்தோட கடமை சமூகத்துக்கு ஏதாவது செய்யறது.
ம்.
அப்ப எல்லா கடமையும் நீங்க எப்ப சரியா செய்றீங்களோ அப்பதான் அந்த கர்ம வினையில தப்பிக்க முடியும்.
ம்.
அப்ப உங்க கடமையை கரெக்டா பண்ணுங்க, கர்ம வினையிலேருந்து ஈஸியா தப்பிச்சிடலான்னு பகவத்கீதையில கிருஷ்ணரே சொல்லிட்டாரு. நான் சொல்லல, பகவத்கீதையில கிருஷ்ணரே சொல்லிட்டாரு.
ஓகே. ஓகே.
அதை யாருமே வந்து கவனிக்கல, யாருமே அதை சரியா புரிஞ்சிக்கலன்னு சொல்ல வரேன்.
ம். ம். ம்.
அப்ப இதை சரியா புரிஞ்சுக்கிட்டா எல்லாருமே கர்ம வினையில தப்பிச்சிடலாம். அதே மாதிரி எந்த காரணத்தை கொண்டு நீங்க ஒரு இது ஒரு விஷயத்த செஞ்சுட்டு இதனால எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களே, அப்பதான் அது கர்ம வினையா மாறுது.
ம்.
நீங்க ஒரு செயலை செஞ்சுட்டு அதனால எனக்கு என்ன கிடைக்கும்?
ஓகே.
இப்ப எடுத்துக்காட்டுக்கு நீ உங்களுக்கு நான் வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன்னு வச்சுப்போம்.
ம்.
எடுத்துக்காட்டுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு, ஆஹா இன்னைக்கு இவருக்கு நான் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டேன், நாளைக்கு நீங்க என் ஃப்ரெண்டு, நான் உங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், நாளைக்கு என் ஃப்ரெண்டு திரும்பி எனக்கு சாப்பாடு வாங்கி தருவாரு அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன்ல, அதுதான் தப்புன்னு சொல்றேன்.
ம். ம். ஆமாம். ஓகே.
அப்போ உன் கடமையை செஞ்சுட்டு அவர் செஞ்சாலும் செய்யாட்டியும் ஒரே மாதிரி இருந்துரு,
ம். அதாவது கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே.
அதேதான்.
ம்.
அப்ப நீங்க எப்பயுமே ஒரே மாதிரி இருந்துட்டா ஒரே மாதிரி அன்போட இருக்கணும்.
ம்.
சாப்பாடு வாங்கி கொடுத்தாலும் ஒரே மாதிரி அன்பு தான், சாப்பாடு வாங்கி கொடுத்த கொடுக்காட்டியும் ஒரே அன்பு தான். அப்ப அவர் செஞ்சாலும் செய்யாட்டியும் நான் அதே அன்போட இருப்பேன் அப்படின்னு நீங்க இருந்துட்டீங்கன்னா கர்ம வினை உங்களை ஒன்றும் பண்ணாது.
ம்.
அதை விட்டுட்டு நீங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு பிறகு க கர்ம வினை அதிகமாயிட்டே போகும். அந்த எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது, உங்க கடமையை மட்டும் செய்யணுங்கிறது தான் கான்செப்ட் சார்.
கர்மாவும் உங்களை ம். ஓகே. லக்னம் ராசின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டுல எது முக்கியம் பலன் பார்க்குறதுக்கு?
ம், நல்ல விஷயம். அதாவது ஆஹ் லக்னம் அப்படிங்கிறது வந்து கதி, ஓகேவா?
ம். ம்.
ஆஹ் ராசிங்கிறது மதி, ஓகேவா? அதை தான் சொல்லுவாங்க, விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்லுவாங்க.
ம்.
விதியை மதியால் வெல்றதுன்னா விதிங்கிறது லக்னம், மதிங்கிறது சந்திரன்.
ம்.
அப்ப ராசியை வச்சு லக்னத்தை ஜெயிச்சிடலாம்.
ம்.
அப்ப ராசிப்படியும் பலன் பார்க்கணும், லக்னப்படியும் பலன் பார்க்கணும். இந்த ராசி அதிபதி பலமா இருந்தா ராசி பலமா இருக்குன்னு அர்த்தம், லக்னாதிபதி பலமா இருந்தா லக்னம் பலமா இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அப்ப ரெண்டு பேர்ல யார் பலமா இருக்காங்கன்னு ஜாதகத்துல பார்த்துட்டு அதுல எது பலமா இருக்கோ அதை எடுத்து நம்ம ஜெயி நம்ம வந்து ஒரு செயலை செய்யும்போது ஜெயிச்சிடலாம் சார்.
ம். ம்.
அப்ப நீங்க கேட்ட மாதிரி ராசி முக்கியமா லக்னம் முக்கியமான்னு கேட்டாக்க ரெண்டுமே முக்கியம்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே.
இப்போ எனக்கு வலது கண் முக்கியமா இடது கண் முக்கியமான்னு கேட்டா ரெண்டு கண்ணும் முக்கியம்னு தான் சொல்லுவோம்.
ம்.
அந்த மாதிரி ராசி லக்னம் ரெண்டுமே முக்கியம்.
ம். ம்.
அதுல எது பலமா இருக்கோ அதை எடுத்து நீங்க ஒரு விஷயத்த செய்யும் போது அந்த வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சிடுறீங்க சார்.
ம். ஓகே.
அப்ப லக்னாதிபதி பலமா இருந்தா லக்னத்துக்கான கடவுளை வழிபாடு பண்ணுங்க, ராசி அதிபதி பலமா இருந்தா ராசிக்கான கடவுளை வழிபாடு பண்ணுங்க.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மேச லக்னம் அப்படின்னா மேச லக்னத்துக்கான கடவுள் வந்து சிவபெருமான் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
அடுத்து ரிஷபம்னா ரிஷபத்துக்கு வந்து அம்பாள். அந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு கடவுள் சொல்லிட்டே போகலாம்.
ம்.
அந்த கடவுளை வழிபாடு பண்ணும்போது நம்ம வெற்றி அடையலாம் சார்.
ஓகே. ஓகே.